ஏ இதுக்கு அவங்க வந்து அந்த மாரி வந்து என்ன கொலை பண்ணணும் நீங்க கவர் அரசாங்கக்கு வந்து एक्चुअली நாமளே கொலை பேசணும் பேசிக்கலாம் தான சொன்னோம் அலந்துகிட்ட கள்ள ரெண்டு பேர் கள்ள போறானாம் சொன்னோம் பேச்சு வரது போட்டுட்டு சொல்லி மாட்டீங்களா என்ன யார் போட்டது

ஒருத்த <petition> <Gumusầy> இப்படி அர்ப்பிங்களா இப்படி சொன்னேன் பேரை வந்து വിതയേ എന്താ ভাই കുറുപ്പമാടാ ഒരു അപ്പുറത്തു നിന്ന് അപ്പുറത്ത് പോയിക്കൊന്നാ ഇന്നാണോ ഇതോോട്ടേ ക 나 ]Mm bueno. <sta> <inaudible> yeah. oh yeah. 와, o n t k 는 o w w 아 a t you 이 a n do. I don't know what you can do. I don't k 어 o w 어, h a t you c a 어 do. I don't k n o 어

હ ભાઈઓ મારી જોના એ સોતેર પોખા એ સોતેર પોખા માંગો તોતે તળકલે એ મોલડીયા படித்தவரா நீங்கள் நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம் எஸ் எஸ் நடத்தும் எம் டி தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள் சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ் எஸ் சி தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர் வெற்றி பெறுவீர் தொடர்புக்கு டபுள் நைன் ஃபைவ் டூ நைன் டூ ட்ரிபிள் ஒன் செவன் த்ரீ செவன் த்ரீ ட்ரிபிள் ஃபைவ் ஒன் செவன்